கலை கட்டிய வள்ளி கும்மியாட்டம், வண்ண உடைகளுடன் பெண்கள் குழந்தைகளின் வியப்படைய செய்த நடனம். கோவையில் நடைபெற்ற வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற விழாவில் நாட்டுப்புற பாடலுக்கு ஏற்ப பெண்கள் குழந்தைகள் என்று ஒரு சேர நடனமாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. கொங்கு மண்டலத்தின் பண்டைய காலத்திலிருந்து மிகவும் பிரபலமான பாரம்பரியமிக்க நாட்டுப்புற கலையான வள்ளி கும்மியாட்டம் பல்வேறு விழாக்களில் ஆடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் கடந்த சில ஆண்டுகளாக ஆதி முருகன் வள்ளி கும்மி ஆட்டம் குழுவினர் சார்பில் பல்வேறு கிராமங்களுக்கு சென்று இலவசமாக வள்ளி கும்மி ஆட்ட கலையை கற்றுக் கொடுத்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக பயிற்சி முடித்த ஆதிமுருகன் வள்ளி கும்மி ஆட்ட கலைஞர்களின் குடும்ப விழா மற்றும் அரங்கேற்ற நிகழ்ச்சி கோவை சேரன் மாநகர் பகுதியில் நடைபெற்றது. திறந்தவெளி மைதானத்தில் நடைபெற்ற இதில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே வண்ண சீருடை அணிந்து நாட்டுப்புற பாடலுக்கு ஏற்றாற்போல ஒரு சேர நடனமாடியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. இதுகுறித்து நடன ஆசிரியர்கள் கூறுகையில், இக்கலை குடும்ப உறவுகளை மேம்படுத்தும் பயிற்சியாக இருப்பதாகவும், இதில் 6 வயது சிறுமியர் முதல் 60 வயது உள்ள பெண்கள் ஆர்வமுடன் கற்று வருவதாகவும், இக்கலை மீதான ஆர்வம் அனைவரிடத்திலும் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து நடன கலைஞர் சிறுமி கூறுகையில், வள்ளிக்கும்மி கலை சிறந்த உடற்பயிற்சியாகவும் மனதை ஒருமுகப்படுத்தும் தியான பயிற்சியாகவும் உள்ளதாக தெரிவித்தார்.
தன்னை நானே நானே நன்னா தன்னை நானே நானே நன்னா தன்னை நானே நானே
நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
செம்பவளக்காய் நாட்டி நல்ல சிறந்த நண்டை மலை தூட்டி கம்பள புல்மேனி மரவி
எம்இ படிச்சுட்டு இந்த ஆதிமுருகன் வள்ளி கும்மிக்கு ஆசிரியராக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கலை குடும்ப விழாவாக எங்களோட ஆதிமுருகன் வள்ளி கும்மியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து ஐம்பெரும் விழாக்களாக இருக்கிறது. அரங்கேற்ற விழா, விளையாட்டு போட்டி, கலை நிகழ்ச்சிகள் மற்றும் அனைத்தும் நம்ம இதில் வச்சுருக்கோங்க. இது வந்து ஒரு நார்மல் கும்மி ஆட்டமும் இல்லாமல் அதையே அப்பாற்பட்டு குடும்பமாக சேர்ந்து இப்போ வெவ்வேறு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. அதையெல்லாம் ஒரே குடும்பமாக இணைஞ்சு இங்கே வந்து நாங்கள் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கும்மியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து மெயினாக நாங்கள் அரசு உதவித்தொகை வழங்கும் விழாவாகவும் இருக்கிறது. ஏழை குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் எங்கள் இது சார்பாக ட்ரஸ்ட் சார்பாக ஒரு சிறு அமௌண்ட்டும் அவங்களுக்கு இலவச பயிற்சியும் வந்து நாங்கள் ஆதிமுருகன் வள்ளி கும்மி சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஐம்பெரும் விழாவை சிறப்புமித்த என் அனைத்து குடும்பங்களுக்கும் எனது ஆதிமுருகன் வள்ளி கும்மி சார்பாக வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.